ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க இன்றைக்கி நம்ம பட்டுக்குட்டி சமையலில் சூப்பரான சிக்கன் சிந்தாமணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதையும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துட்டு ஒரு இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து கட் பண்ணி விதையெல்லாம் உதுத்தி வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்து நல்லா கரிஞ்சிராமல் வணக்கி விடுங்க. இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது உள்ளே சேர்த்துக்கோங்க. இதுக்கு வெங்காயமும் காஞ்ச மிளகாய் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம சிக்கன் சிந்தாமணி டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிரணும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொழுந்து கருவேப்பிலை பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட்றதுக்கு கருவேப்பிலை வாசம் இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும். நம்ம வதக்கிறதுலாங்க வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே இருக்குதுங்க. அதனால் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் சிக்கன் சிந்தாமணி, அடிக்கடி செய்ய தோணும். அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி நல்லா உள்ளே சேர்த்துருக்கேங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க, உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு. அந்த காஞ்ச மிளகாயோட ஃப்ளேவர், வெங்காயத்தோட ஃப்ளேவர்லாம் மிக்ஸ் ஆயிடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடணும். தீ அதிகமாக வச்சு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வெளியில் வருது. இந்த தண்ணியிலேயே வணங்கிருங்க. நம்ம பத்தலைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும், பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். ட்ரையாக இருந்தால் தாங்க சிக்கன் சிந்தாமணி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பத்து நிமிஷம் வேகட்டும், பார்க்கலாம். தண்ணி பத்தலைன்னா அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். அதுலேயே தண்ணி இருக்குதுங்க, அந்த தண்ணியிலேயே நம்ம வேகட்டும். இன்னும் தண்ணி குறையில, நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம தண்ணியே சேர்க்கலைங்க. அங்கே பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிருச்சு. சிக்கன் சூப்பராக வெந்து வந்திருக்குது. சூப்பரான சிக்கன் சிந்தாமணி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.